ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஒமானிலிருந்து உங்கள் சம்சுதீன். இப்போ நம்ம ஒமானோடைய நிஸ்வா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிட்டியில் இருக்கோம். இந்த சிட்டியில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பாருங்க, இங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸே ஒமானில் அதிகமாக கிடையாது. வெயிலில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக தெரியாது. ஓகேவா? இப்போ தெரியுதா என் பேசுகிறேன்? ஓகே. நான் இங்கே வந்து பார்த்து லேர்ன் பண்ணது என்னன்னா, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கார் இருக்கு. ஸோ அதனால பஸ் அப்படிங்கிறத யார் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னா, வெளிநாடு வாழ் நம்மள தான் அதிகமாக வெளிநாட்டுலேருந்து இங்கே வேலை பார்க்குறோம்னா யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவும் பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கிறவங்கலாம் இங்கே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்ல வெறும் ரெண்டாயிரம் ரியால். ரெண்டாயிரம் ரியால் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு நாலரை லட்சம் அவ்வளோதான் வரும். நாலரை லட்சத்துக்கே இங்கே ஒரு நல்ல லக்ஸுரியான ஒரு கார் வாங்கலாம், யூஸ் பண்ணிக்கலாங்கும் போது அது ஒரு பெரிய விஷயம். அதனால இங்கே பஸ்ஸே அதிகமாக கிடையாது. நானே பஸ்ஸுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க, பஸ்ஸு கிடைக்கட்டும். Okay, enjoy. Today வந்துட்டு ஒரு சிம் கார்டு விஷயமா வந்திருந்தோம். நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை இந்த ஊர், ரொம்ப ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ரீசார்ஜ் பண்ணாததுக்காகவே சிம் கார்டை வந்துட்டு பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ வேற சிம் கார்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். நிறைய விஷயங்கள் நம்ம வெளிநாட்டை பார்த்து கற்றுக்கணும். ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் நம்மளுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.